Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நாம் ஒரு 2 ஏக்கர் 14 சென்ட்டுக்கான சைட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நம்ம கிளியராக இது என்னன்றது சொல்ல முடியும். ஓகேங்களா? சைட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜில் இருக்குங்க. அதுவும் கிராமத்துக்கு நடுவுலேயே இருக்குது. ஓகேங்களா? சைட் இதாங்க. இந்த கல் நாட்டு இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து சைட்டு ஸ்டார்ட்டு. புழுதி ஓட்டு இருக்குது பாருங்கள். இது நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் ஒரு 100 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு இருக்குது பாருங்கள். அதுலேருந்து அந்த பனைமரம் லாஸ்ட்டு பவுண்ட்ரி வரைக்கும் நம்மளுக்கு இந்த 2 ஏக்கர் 14 சென்ட் வருதுங்க. ஓகேங்களா? இதுக்கு கிணறு எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 2 கிணறு இருக்குங்க. ஓகேங்களா? ஜூம் பண்ணுற பாருங்க, அங்கே ஒரு கிணறும் அது மாடு இருக்குது இல்லைங்களா, அங்கேருந்து லெஃப்டில் ஒரு கிணறுங்க. இந்த 2 ஏக்கர் 14 சென்ட்டுக்கு 2 கிணறு இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் இல்லைங்க. ஒரு கிணத்துக்கு மட்டும் இன்ஜின் தாங்க, இன்ஜின் மோட்டார்ஸ் தான் இருக்குது, டீசல் மோட்டார்ஸு. சர்வீஸ் கிடையாது. 2 கிணறு இருக்குது, இன்ஜின் போட்டு இறைச்சிட்ருக்காங்க. புஞ்ச நிலம் தான், ரெட் சாயில். உங்களுக்கு சாயில் பார்த்தா தெரியும், புஞ்ச நிலம், ரெட் சாயிலு. சைட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. ஓகேங்களா? வந்தவாசி தாலுக்கில் கீழ்கொடுங்காலூர் தெரியுங்களா உங்களுக்கு? மேல்மருவத்தூர்லேருந்து வரும்போது ராமாபுரம், கீழ்கொடுங்காலூர், கீழ்கொடுங்காலூருக்கு அருகாமையில் தான் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த 2 ஏக்கர் 14 சென்ட்டுக்கு ரேட் என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சென்டோட விலை 25,000 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணலாங்க. உட்காந்து பேசி கம்மி பண்ணி நம்ம பண்ணலாம். ஒரு புஞ்ச நிலம் தார் ரோட் ஃப்ரண்டேஜில் நம்மளுக்கு இங்கேருந்து ஸ்டேட் பைபாஸ் பார்த்தீங்கன்னா, ஸ்டேட் பைபாஸ் பஸ்ஸு போகிற ரோட்டு ஸ்டேட் பைபாஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5வது கிலோமீட்டரில் நம்மளுக்கு ஒரு ஸ்டேட் பைபாஸ் இருக்குங்க. ஓகேங்களா? மேல்மருவத்தூர் டு வந்தவாசி ரோடுங்க அந்த ஸ்டேட் பைபாஸ் பார்த்தீங்கன்னா. அதுலேருந்து 5வது கிலோமீட்டர் நம்ம இங்கே கட் பண்ணி வந்தோம்னா நம்மளுக்கு இந்த சைட்டு இருக்குங்க. ஓகேங்களா? சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் வேணாலும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு தரேங்க. Thank you.